Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பழிவாங்க வேண்டும் என்று துடிப்பவர்களுக்கான Revenge quotes தமிழில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண்முன்னே நிகழும். முட்டாள் பழிவாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான், அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்து விலகி விடுவான். உனக்கு வலிப்பது போன்றே மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற சிறு எண்ணம் மனதில் இருந்தால் போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பவுமே நமக்கு தோன்றாது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. பழிவாங்குதல் இனிமையாக இருக்கலாம், ஆனால் கர்மாவின் விளையாட்டு மிகவும் களிப்பாக இருக்கும். துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே சிறந்த பழிவாங்குதல். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.